கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. உம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பில் என்னை பரிசுத்தனாக்க உம்மை கொண்டு சகலத்தையும் உருவாக்கிய நீர் முதற் பேரானீரோ, தந்தை நோக்கம் அநாதி அன்றோ. நன்றியால் என் உள்ளம் நிறைந்திடுதே, நான் இதற்கென்ன பதில் செய்குவேன்? இம்மகா நோக்கம் முற்றுமாய் நிறைவேறிட என்னை தந்தே நடத்திடுமே. வரும் காலங்களில் முதற் பேராய் நீர் இருக்க நாம் சோதரராய் உம் கிருபையின் வார்த்தையை வெளிப்படுத்தி ஆளுவோம் புது சிருஷ்டியிலே. என் இயேசுவே நேசித்தீரோ, எம்மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். Turn your Bibles to 2 Timothy chapter 1 and verse 5. 2 தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். I remember your genuine faith, for you share the faith that first filled your grandmother Lois and your mother Eunice, and I know that same faith continues strong in you. You see here the exhortation being given by Apostle Paul to his spiritual son Timothy. அங்க திமோத்தியோடைய பாட்டி, கிராண்ட்மதர் யாருன்னா Lois, and his mother's name is Eunice. If you see அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்திலே திமோத்தியை குறித்ததான ஒரு முன்னுரை அங்கேதான் காணப்படுகிறது. அந்த இடத்துல தான் அவர் முதலாவதாக இங்கே பார்க்கிறோம்.
அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான். அங்கே தீமோத்தேயு என்னப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ. She was a Jewess. The mother Eunice was a Jewess. அவன் தகப்பன் கிரேக்கன் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனால் இந்த தீமோத்தேயுவை பவுல் பின்பு தன்னுடைய ஆவிக்குரிய மகனாக பாவித்து அவருக்காக நிருபங்கள் எல்லாம் எழுதுறத பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் திமோத்தியில 6 chapters, then second Timothy if you see 4 chapters. இந்த தீமோத்தேயுடைய வசனங்களை கோட் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது முக்கியமான வசனத்தை அவர் இங்கே எழுதுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன். அதே மாதிரி அவர் சொல்லி கொடுக்கும் பொழுதும் தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுதும் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை நீ போராடு என்று சொல்லி 1 Timothy chapter 6 verse 12, 1 தீமோத்தேயு 6:12 விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். இந்த உலகத்துல எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிற வார்த்தைகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த தீமோத்தேயுல ஆலோசனையாக பவுல் அவருக்கு எழுதினதை பார்க்கிறோம். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய் என்று சொல்லி அவர் அப்ரிஷியேட் பண்றாரு. நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும் என்பதிலே அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். 19வது வசனம், நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வரும் காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. முதல்ல நீ பற்றிக்கொள், அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண, அவங்களுக்கு கட்டளையிடுன்னு சொல்லிட்டு கடைசியா பவுல் சொல்லுகிறாரு, நான் என்ன பண்றேன், நல்ல போராட்டத்தை நான் போராடினேன் அப்படிங்கிறத அவருக்கு தெளிவுபடுத்தி யார் யாரை குறித்து என்னென்ன சொல்ல வேண்டுமோ எல்லாவற்றையும் அவருக்கு தெளிவுபடுத்தி விட்டு அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். True faith is an abiding grace. It is the gift of God. Our children must have a personal relationship with Jesus. It should not end with our own generation. இங்க பார்க்குறோம், அந்த பாட்டி கிட்ட இருந்து அவங்க அம்மா கிட்டக்கு வருது, அவங்க அம்மா கிட்ட இருந்து அந்த மகனுக்கு வருது. Timothy was a gifted, valuable man for the kingdom of God, being mentored by Paul. Paul often encouraged him to be bold and strong. நீங்க 2 தீமோத்தேயுல முதலாவது வசனத்தை நீங்க பாருங்க. ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு.
அவர் வந்து சொந்த மகனாக அவர் வந்து சொந்தம் பாராட்டி, நீ பலப்படு, நீ வந்து ஒரு you must endure hardness as a soldier அப்படியெல்லாம் அங்கே வந்து சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக we need to mentor those who are grown up. They should mentor the younger generation, and younger generation should always give heed to the advice of the elderly people. வயது முதிர்ந்து ஆவியிலே பலப்பட்டிருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுலை போல நல்ல ஜெப ஆவியோடு வரங்கள் வல்லமைகள் அவர்களுக்குள்ள கிரியை செய்யும். அப்படியாக கர்த்தரை உண்மையாய் பற்றி கொண்டிருக்கிற ஊழியர்களுக்கிட்ட இருந்து அவங்க பாடங்களை உலக வாழ்க்கையில கற்றுக்கொள்வது நல்லது. அதனால்தான் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாக பரிசுத்தவான்களுக்கு கீழே இருந்து கற்றுக்கொள்வது மிகவும் அருமையான ஒரு காரியம். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இங்கே தீமோத்தேயுவை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். அவங்களுடைய பாட்டியுடைய வாழ்க்கையில இருந்த விசுவாசம் அவங்களுடைய தாயாருக்கு வந்து அவங்க தாயார்கிட்ட இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா தீமோத்தேயுக்கு வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக சந்ததி சந்ததியாக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே பற்றி கொள்ளுகிறவர்களாக, நித்திய ஜீவனை பற்றி கொள்ளுகிறவர்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் கிருபையிலே பலப்படுகிறவர்களாக ஒவ்வொருவரையும் நீர் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.